ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் pat cummins வெளியிட்டுள்ள ஒரு அறிவிப்பால் இந்திய ரசிகர்கள் சற்று கலக்கத்தில் உள்ளனர். இங்கிலாந்து ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஆஷஸ் தொடர் பெரும் புகழ்வாய்ந்த மோதலாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நிகரான ஒரு தொடராகத்தான் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர். இதில் வெற்றி பெறுவதை கௌரவமாக எண்ணி இரு நாட்டு வீரர்களும் கடும் போட்டி போடுவார்கள். எனினும் இந்தியாவின் ஆதிக்கம்தான் பெரும்பாலும் இருந்துள்ளது. கடைசியாக நடந்த 4 பார்டர் கவாஸ்கர் கோப்பைகளை இந்திய அணிதான் வென்றுள்ளது. எனவே இந்த முறை எப்படியாவது வெற்றி காண வேண்டும் என ஆஸ்திரேலிய வீரர்கள் நோக்கம் கொண்டுள்ளனர். அதற்கேற்றாற்போல இந்த முறை 5 போட்டிகளும் ஆஸ்திரேலிய மண்ணில் நடக்கின்றன. வரும் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி வரை இந்த தொடர் நடக்கப் போகிறது. இந்த நிலையில்தான் அந்த அணியின் கேப்டன் pat cummins பெரும் முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு இதற்கு மேல் வரும் எந்த ஒரு சர்வதேச போட்டிகளிலும் தான் விளையாடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். அப்போதுதான் புத்துணர்ச்சியுடன் இந்தியாவை வீழ்த்த வர முடியுமா? ஆஸ்திரேலியாவின் வெற்றிகரமான கேப்டனாக இருந்து வரும் pat cummins கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்து தற்போது வரை தொடர்ச்சியாக விளையாடி வருகிறார். அதாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிச் சுற்று, ஆஷஸ், 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை, IPL தொடர், 2024 T20 உலகக்கோப்பை என தொடர்ச்சியாக ஆடி வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேல் ஆகும். இதனால்தான் தனது வேகத்தை அதிகரித்துக் கொள்ள 8 வாரங்கள் ஓய்வுக்கு செல்ல போகிறார். இது இந்திய அணிக்கு பெரும் ஆபத்தாக முடியும். ஏனென்றால் cummins கூறியுள்ள சூளுரை அப்படிப்பட்டது. என் கிரிக்கெட் வாழ்க்கையில் நான் கிட்டத்தட்ட அனைத்து தொடர்களையும் வென்றுவிட்டேன். ஆனால் பார்டர் கவாஸ்கர் கோப்பை மட்டும் என்னிடம் இல்லை. அது எனக்கு வேண்டும். கிரிக்கெட் வீரர் அனைவரும் ஓய்வுக்கு பின் களத்திற்கு திரும்பும் போது புத்துணர்ச்சியாக உணர்வார்கள். இந்த 8 வாரங்கள் ஓய்வு மூலம் என்னால் ஒரே வேகத்தில் தொடர்ச்சியாக வீச முடியும் என கூறியுள்ளார். 2014ஆம் ஆண்டுக்கு பின் ஆஸ்திரேலிய அணி தனது சொந்த மண்ணில் கூட இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வெல்லவே இல்லை. 10 ஆண்டுகளாக நடந்து வரும் அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு கொடுக்க அந்நாட்டு வீரர்கள் முயன்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாகத்தான் cummins பயிற்சியில் இறங்கியுள்ளார். நாதன் லயனும் இதே முடிவுடன் தான் இருக்கிறார். 2023ஆம் ஆண்டு உலக கோப்பை தொடருக்கு முன்பும் இதே போன்ற சூளுரைகளைத்தான் pat cummins கூறியிருந்தார். அப்போது அவரை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத இந்திய அணிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதே போல தற்போதும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருவதால் இந்திய ரசிகர்கள் சற்று கலக்கத்தில் உள்ளனர்.